ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை ஆய்வுக் கூட்டம் வெளியான முக்கிய அறிவிப்பு. இந்த செய்தி குறித்து நியூஸ் பேப்பரில் ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத பற்றி முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் பதினாறில் பள்ளிக் கல்வித்துறை அலுவல் ஆய்வுக் கூட்டம். பள்ளிக் கல்வித்துறை அலுவல் ஆய்வுக் கூட்டம் கோவையில் வரும் பதினாறு பதினேழாம் தேதிகளில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் செயல்பட்டு வரும் நலத்திட்டங்கள் மற்றும் இதர பணிகளை கண்காணிப்பதற்காக மாதந்தோறும் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் துறை சார்ந்த செயல்பாடுகள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டு அடுத்த கட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதன்படி கடந்த மாதத்துக்கான பள்ளிக் கல்வியின் அலுவல் ஆய்வுக் கூட்டம் வேலூர் விஇடி பல்கலைக்கழகத்தில் நவம்பர் இருபத்தெட்டு இருபத்தொன்பதாம் தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கிடையே பெஞ்சல் புயலால் தமிழகத்தில் நவம்பர் மாத இறுதியில் பரவலாக கனமழை பெய்தது. இதையொட்டி வேலூரில் நடைபெறவிருந்த ஆய்வுக் கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. தற்போது அதுக்கான மாற்று தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி பள்ளி கல்வித்துறையின் அலுவல் ஆய்வுக் கூட்டம் கோவையில் டிசம்பர் பதினாறு பதினேழாம் தேதிகளில் நடத்தப்பட உள்ளது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, செயலர் சோ மதுமதி, இயக்குனர் ச கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் பூ ஆ நரேஷ் உள்ளிட்ட துறை சார்ந்த இயக்குநர்கள், முதன்மை கல்வி அதிகாரிகள் பங்கேற்க உள்ளன. இந்த கூட்டத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளின் சீரமைப்பு பணிகள் நிலவரம், பத்து பதினொன்று மற்றும் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள், ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல், இடைநின்ற மாணவர்களின் நிலை கண்டறிதல், பள்ளி வளாகத்தில் பாதுகாப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நன்றி.